மிக அற்புதமான திருத்தொண்டர் தொகை. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த திருத்தொண்டர் தொகையை பாடுகின்ற பொழுது அந்த ஊருக்கு சாமி எழுந்தருள்கிறார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய அடியார்கள் எல்லாம் சிவபெருமானாகவே அவருக்கு காட்சி அளிக்கிறார். அந்த திருநீறு அணிந்த அந்த தொண்டர்களை எல்லாம் பார்த்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒரு விண்ணப்பம் வைக்கிறார். இந்த பெருமான் திருவாரூரிலே இருக்கக்கூடிய அத்தனை அடியார்களையும் இப்படி சிவபெருமானாகவே ஆட்கொண்டிருக்கிறாரே, அந்த தொண்டரிடத்திலே சாமி கேட்கிறார், இந்த திருவாரூர் பெருமான் என்னையும் ஆள்வரோ கேளீர் அப்படின்னு கேட்கிறார். அந்த தொண்டர்கள்லாம் சுந்தரமூர்த்தி சாமிகளை தொண்டராக மதித்து போற்றுகிறார்கள். சுந்தரமூர்த்தி சாமிகளோ இந்த அடியார்களை எல்லாம் பார்த்து என்னையும் இந்த பெருமான் ஆழ்வாரோ என்று ஒரு ஏகார எதிர்மறையிலே கேட்கிறார். ஆழ்வாரோ என்று சொன்னால் ஆழ்வார் என்று பொருள். அப்படிப்பட்ட திருவாரூரிலே பிறந்தவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த பாடலிலே அன்பர் ஆவாரே அன்பர் ஆவாரே என்று இந்த கடைசி வரியிலே சொல்லுகிறார். நாமெல்லாம் ஆற்காடுல பிறந்திருக்கிறோம், எத்தனையோ ஊர்களில் பிறந்திருப்போம். இந்த பதிகத்தை பாடின உடனே நாமெல்லாம் திருவாரூர்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நாம் அன்பராயிட்டோம். இப்படி நான் சொன்னா நீங்க யாரும் நம்பக்கூடாது. ஆனா சுந்தரமூர்த்தி சாமிகள் சொன்னா நீங்க கண்டிப்பா நம்பிதான் ஆகணும். அப்படி இந்த 63 நாயன்மார்களையும் நமக்கு திருத்தொண்டர் தொகையாக கொடுத்த சுந்தரமூர்த்தி சாமிகள் இந்த பதிகத்தை பாடிய அத்தனை அன்பர்களையும் ஆரூரிலே பிறந்த அன்பர்களுக்கு அன்பராக மாற்றிய பதிகம் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய இடபக்கொடி ஏற்றிய அற்புதமான தினத்திலே இந்த 63 நாயன்மார்களுடைய குருவருளை நாம் பெற்றிருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து.